பகிர்வதற்கு முன் சிந்தியுங்கள் என்னும் தலைப்பில் இடம்பெற்ற ஊடக செயலமர்வு.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
காத்தான்குடி சுயாதீன ஊடகவியலாளர் போரத்தின் ஏற்பாட்டில் பகிர்வதற்கு முன் சிந்தியுங்கள் எனும் துணைப்பொருளிலான ஊடக செயலமர்வு சனிக்கிழமை காத்தான்குடி பள்ளிவாயல் முஸ்லிம் நிறுவனங்களின் சம்மேளனத்தின் ஷேகுல் ஃபலா கல்வி நிலையத்தின் கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றது. சுயாதீன ஊடகவியலாளர் போரத்தின் தலைவர் எம் எச் எம் அன்வர் தலைமையில் இடம்பெற்ற ஊடக செயலமர்வில் விடிவெள்ளி பத்திரிகையின் பிரதம ஆசிரியர் எம் பி எம் ஃபைரோஸ் வளவாளராக கலந்து கொண்டு சமூக வலைதள பாவனை மற்றும் போலி செய்திகளை இனங்காணல், பாதுகாப்பு, சமூக வலைதள பாவனையின் போது முகங்கொடுக்கும் பிரச்சினைகள் என பல்வேறு தலைப்புகளில் விரிவுரையாற்றினார். இவ்வூடக செயலமர்வில் சிரேஷ்ட ஊடகவியலாளர்கள், இளம் ஊடகவியலாளர்கள் மற்றும் பாடசாலை மாணவர்கள் என பலர் கலந்து கொண்டதுடன் நிகழ்வின் இறுதியில் அதிதிகளால் சான்றிதழும் வழங்கி வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது ஸ்கை தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள Sky Tamil news dot com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.